குருநாதர் சாமி இந்த சந்தைக்கு வந்து குதிரை தான் ஃபேமஸ்ஸு. இது வந்து சில்வர் ஐன் தான் இது.
சில்வர் ஐ அப்படி இருந்தால் என்னங்கண்ணா ஸ்பீ
ஆமாம், சில்வர் ஐனா கொஞ்சம் பவரே ஜாஸ்தி இருக்கும்.
பவர் ஜாஸ்தி.
ஆமாம், நல்ல நல்ல பிரீடு, நல்ல ஹார்ஸுங்க இருக்குல்லையே, பெஸ்ட்டு ஹார்ஸ் எல்லாம் நிறையா வந்திருக்கு. நம்ம கிட்ட இருக்கிறது எல்லாமே riding, riding friendly.
riding Okay. எட்டு மாதம் குட்டி இவ்வளோ ஹைட்டு வந்துருங்களாண்ணா குதிரையில்?
எட்டு மாதம் ஆ வந்துடுண்ணா. ஆ வந்துடுண்ணா.
என்ன ப்ரீடுங்கண்ணா இதெல்லாம்?
அண்ணா இது எல்லாமே மார்வார் தாங்கண்ணா, எல்லாமே மார்வார் தான்.
நீங்கள் வெறும் மார்வார் மட்டும்தான் வளர்க்குறீங்க?
நம்ம கிட்ட இப்போ டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் உங்களுக்கு.
ஓகே. ஆமாங்கண்ணா.
இது வந்து நம்ம ச ஆக்டர் சல்மான் கான் இருக்கார்ல, ஆமாம், அவரோட செட் ஃபார்மில் இருந்து அந்த அவங்க லைனேஜில் வந்த ஒரு ஹார்ஸ் இது.
ஆமாங்கண்ணா, சல்மான் கான்.
இது இதனோட ரைடிங் கம்ஃபர்ட்டே மற்றதுக்கும் இதுக்கும் வித்தியாசமாக இருக்கும்.
ஓ,
எங்கள் எங்கள் வீட்டில் எல்லாரும் இவனை ஓட்டுவாங்க.
எல்லாரும் யார் யாரெல்லாம்?
எல்லாரும் இப்போ எங்கள் வீட்டில் எங்கள் ஒய்ஃப் எங்கள் ஒய்ஃபு ப ப பசங்க, பேத்திங்க எல்லாருமே ஓட்டுவோம்.
ஓ ஆ ஓ இப்போ நீ
ஏன் இருக்குன்னா இது ஒரு கடல், இதெல்லாம் அப்படி லிமிட்டடாக சொல்லவே முடியாது.
ஓ கடல். ஓ சரி சரி. பின்னாடி இருக்கிற ஒரு குதிரை பார்த்தீங்கன்னா காயத்ரின்னு சொல்லிட்டு ஃபீமேல் குதிரை. அதோட ஷேப்பே பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரியாக வளைஞ்சிருக்கும், பாடி டைப்பு. இந்த குதிரை பார்த்தீங்கன்னா சல்மான் கானோட ஸ்டெப் ஃபார்ம்லேருந்து அந்த லைனேஜ்லேருந்து எடுத்ததான், அவரோட ஃபார்ம்லேருந்து வந்த லைனேஜ் தான். டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க இந்த குதிரை பார்க்கவே.
பண்ணு.
வணக்கங்கண்ணா.
ஆண்ணா வணக்கண்ணா.
அந்தியூரில் போன வருஷம் பார்த்தோம். உங்கள் குதிரை பண்ண உங்கள் செட்டை பற்றி நல்ல வியூஸ், ஒன் மில்லியன் கிட்ட வியூஸ் போயிருந்தது.
ஆமாம், ஆ ரொம்ப சந்தோஷம்.
இந்த வருஷமும் நீங்கள் செட்டு போட்டிருக்கீங்க. ஆ
இப்போ குருநாதர் சாமி இந்த சந்தைக்கு வந்து குதிரை தான் ஃபேமஸ்ஸு.
ஓ சரிங்க.
எல்லா ஊ ஊருக்கே தெரியும் அது.
ஆமாம்.
ஏ நிறையா பேர் வந்திருக்காங்க.
ஓ சரிங்கண்ணா.
நல்ல நல்ல பிரீடு, நல்ல ஹார்ஸுங்க இருக்குல்லையே, பெஸ்ட்டு ஹார்ஸ் எல்லாம் நிறையா வந்திருக்கு.
ஓ சரிங்க.
நாங்கள் சேலத்துலேருந்து வரோம். எங்கள் செட் ஃபார்ம் பேர் வந்து ஆருத்ரா ஸ்டேபிள்ன்ட்டு, சேலம் வீரபாண்டி.
ஆறு. ஓகே.
நாங்கள் ஆமாம், நாங்கள் பத்து ஹார்ஸ் கொண்டு வந்திருக்கோம்.
வீரபாண்டியில் இருக்குது. எத்தனை ஹார்ஸ் கொண்டு வந்திருக்கீங்க? பத்து ஹார்ஸ் கொண்டு வந்திருக்கீங்க.
ஆமாம்
போன வாட்டி பார்த்தீங்கன்னா அந்த சிம்பான்னு சொல்கிற குட்டியை பற்றி சொல்லியிருந்தீங்க, நிறைய பேர் அதை பார்த்து கேட்டிருந்தாங்க.
ஆமாம், கேட்டிருந்தாங்க.
இப்போ அதை பற்றி அப்டேட் பண்ணிக்கலாம். இப்போ என்னென்ன குதிரை இருக்குது அதெல்லாம் பற்றி சொல்கிறீங்களா?
இப்போ வந்து நான் இப்போ புதுசாக ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடி போட்ட ஒரு குட்டி ஒன்று இருக்குன்னா, அது அருமையான குட்டி.
ஓ சரி. ஓ சரிங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா இது இவன் பேர் லயா.
இவங்க பேர் என்னங்க? லயா.
ஆமாம், அப்படியே வா போகலாமா?
ஓ சரிங்க. ஆ போகலாங்க.
இது லயா. இது ஃபீமே ஃபீமேல் ஹார்ஸு.
ஓ ஓ சரிங்க.
நல்ல ரைடிங்க்கு அருமையான ஹார்ஸ் இது.
ரைடிங்.
ஆமாம், எல்லாமே எங் நம்ம கிட்ட இருக்கிறது எல்லாமே ரைடிங், riding friendly.
ஓ கண் ரைடிங். ஓகேங்கண்ணா. கண்ணு என்னங்கண்ணா அது?
இது வந்து சில்வர் ஐன் தான் இது.
சில்வர் ஐ.
ஆமாம்,
அப்படி இருந்தால் என்னங்கண்ணா ஸ்பீ
சில்வர் ஐனா கொஞ்சம் பவரே ஜாஸ்தி இருக்கும்.
பவர் ஜாஸ்தி.
ஆமாம், நம்ம நார்மலோட இதனோட ஸ்டெமினாவும் இருக்கட்டும், வேகம் இருக்கட்டும், எல்லாமே அருமையாக இருக்கும்.
ஓகே ஓகே. வேகம் இருக்கும். இவங்க ரைடிங்க்கு பேர் போனவங்க.
ஆமாம், ரைடிங்க்கு அருமையாக இருக்கும்.
ஓ சரி சரி.
நல்லா சின்ன இது, இதுக்கு நாலு நா நாலு வயசு தான் ஆகுது.
ஓ லயா நாலு வயசு தான் ஆகுது.
ஆமாம், நாலு வயசு ஆகுது.
ஓ சரி சரி.
லயா பேர்.
இவங்க கலர் டைப்னா
இது வந்து நொக்ராவும் இதுவும் மிக்ஸ்டு ஹப்லாக் மாதிரின்னா இது.
அப் ஓ சரி சரி.
இது வாங்கண்ணா.
ஓ
நீங்கள் சொன்ன
சிம்பா.
சிம்பா இவர் தான்.
ஓ சரி.
இல்லை இவர் இல்லை, சாரி, அவர் சிம்பா.
ஓ ஓ சரி சரிங்க.
இது அதுக்கப்புறம் பிறந்த குட்டி.
ஓ
இது இது ஒரு எட்டு மாதம் குட்டிண்ணா.
எட்டு மாத குட்டி.
ஆமாம், எட்டு மாதம்.
எட்டு மாத குட்டி இவ்வளோ ஹைட்டு வந்துருங்களாண்ணா குதிரையில்?
ஆ வந்துடுண்ணா. ஆ வந்துடுண்ணா.
என்ன ப்ரீடுங்கண்ணா இதெல்லாம்?
அண்ணா இது எல்லாமே மார்வார் தாங்கண்ணா.
நீங்கள் வெறும் மார்வார் மட்டும்தான் வளர்க்குறீங்க?
எல்லாமே மார்வார் தான். நம்ம கிட்ட இருக்கிறது எல்லாமே மார்வார் தான்.
ஓகே.
இது எட்டு மாதத்து குட்டி.
ஓ சரி. ஆ
பேர் வந்து மேக்ஸு.
மேக்ஸ்.
ஆமாம், மேக்ஸு.
ஓ சரிங்க.
இவர் வந்து ஜெல்லு.
ஜெல்.
ஜெல். இது இவர் வந்து டயர்டே ஆக மாட்டார். நீங்கள் நாலஞ்சு மணி நேரம் ஓட்டணும்னாலும் கூட ஓட்டிகிட்டே இருக்கலாம்.
ஜெல்லுங்கிற ரைடிங்.
ஆமாம் ஆமாம். அதே மாதிரி காம்படிஷனுக்கு நாங்கள் இவனை தான் யூஸ் பண்ணுறோம்.
ஏதாச்சும் ஷோக்கெல்லாம் போயிருந்தா.
ஆ ஆமாம் ஆமாம்.
ஓகே, என்னென்னலாம் ஜெயிச்சிருக்காங்க?
ஷோ ஷோக்கு கா காம்படிஷனுக்கு போவான்.
ஓ சரி.
நிறையா வின்னிங் ப்ரைஸ் எல்லாம் போட்டிருக்காரு.
ஓ சரி.
ரன்னிங்கில் ஸ்பீடு நல்லா ஸ்பீடு போவான், அருமையாக போவான்.
ஓ சரி சரி.
கு குதிரை ஸ்லிப் ஆகாது, அருமையாக போவான்.
ஆ ஓ ஓகேங்க.
இது இது நீங்கள் போன வருஷம் பார்த்த குட்டி தான் இது.
சிம்பா.
ஆமாம், சிம்பா இவர்.
ஓ சரி சரி.
இவர் ஒரு ஒரு வயசு ரெண்டு மாதம் ஆகுது, அவ்வளோதான்.
ஒரு வயசு ரெண்டு மாதம்.
போன தடவை ஒரு ரெண்டு மாதத்துக்கு குட்டி வீட்டில் வந்துட்டு வந்தோம்.
ரெண்டு மாதம். ஆமாம்.
இப்போ ஒரு வயசு ரெண்டு மாதம் ஆகுது.
இவருக்கு ஏதாச்சும் ட்ரைனிங் கொடுத்துருக்கீங்களா இல்லை இன்னும் நாள் ஆகும்?
இல்லை இல்லைண்ணா, இது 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 வந்து இனிமேல் தான் ட்ரைனிங் எல்லாம் ரெண்டு ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் தான் ஸ்டார்ட் ஆகும்.
இனிமேட்டு ரெண்டு வயசுக்கு அப்புறம். ஓகேங்கண்ணா. ஐயோ.
இப்போ இப்போ எல்லாம் குட்டி தான் இது.
ஓ சரி.
இதெல்லாம் விளையாட்டு பிள்ளைங்க.
ஓ சரி, சின்ன பிள்ளைங்க தான் அவங்க.
ஆமாம், சின்ன பிள்ளைங்க தான் இது.
ஓ சரி சரி. பின்னாடி இருக்கிறவங்கண்ணா?
இது இது வந்து காயத்ரி.
காயத்ரி.
காயத்ரி இதனோட ஷேப்பே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் உங்களுக்கு.
ஆமாங்கண்ணா.
இது வந்து நம்ம ச ஆக்டர் சல்மான் கான் இருக்கார்ல, ஆமாம், அவரோட செட் ஃபார்மில் இருந்து அந்த அவங்க லைனேஜில் வந்த ஒரு ஹார்ஸ் இது.
ஆமாங்கண்ணா, சல்மான் கான். ஹார்ட் அந்த அவர் அவர் பண்ண வச்சிருக்காரு அவரும்.
ஆமாம், அவங்க ஆமாம் ஆமாம் அவங்க அவங்களும் வச்சுருக்காங்க.
ஓ சரி.
அதில் அந்த லைனேஜிலேருந்து வாங்கின ஹார்ஸ் இது.
ஓ சரி சரி.
நல்லா கம்ஃபர்ட், ஓட்டுறதுக்கு ரொம்ப கம்ஃபர்ட்டாக இருக்கும் அது.
இது பாடி டைப்பே அப்படி தாங்கண்ணா.
ஆமாம், பாடி டைப்பே இதுதான்.
ஓ ஓ
இதுதான் இதனோட இது இதனோட ரைடிங் கம்ஃபர்ட்டே மற்றதுக்கும் இதுக்கும் வித்தியாசமாக இருக்கும்.
ஓ இப்போ அங்கேருந்து வாங்குறதுக்குலாம் ரேட் அதிகங்களாக வருங்கண்ணா. இப்போ சல்மான் கான்ங்கிறதுக்காண்டி ரேட் அதிகமாக வருமா இல்லை?
எல்லாம் அந்தந்த லைனேஜுக்குரிய ப்ரைஸ் கண்டிப்பாக அந்த வேல்யூ வந்துகிட்டே தான் இருக்கும் எப்பயுமே, அது இருக்கும்.
ஓ சரி சரி. ஓ
இது இப்போ இந்த குட்டி வந்து இப்போ ஒரு மாதம் ஆகுது போட்டு.
ஒரு மாதம்.
ஆமாம், அது ஜூலி பேர்.
ஆ ஜூலி.
ஆ, குட்டி பேர் வந்து லெஸ்ஸி.
ஓ லெசி. ஓகே.
ஏய்
ஜூ
ஏ லெஸ்ஸி, ஏ லெஸ்ஸி.
லெசி.
ஆ, இப்போ ஒரு மாதம் தான் ஆகுது அந்த குட்டி, ஒரு மாதம் குட்டி அது.
ஒரு மாதம் குட்டி தான். ஓ எல்லாத்துக்கும் பேர்லாம் எப்படிங்கண்ணா? யாருண்ணா வைப்பா?
எல்லாம் எங்கள் பேத்தி இருக்கா, அவள் தான் குட்டிங்களுக்கு பேர் எல்லாமே செலக்ட் பண்ணுவாள்.
ஆ சரிங்க. எல்லாத்துக்கும் பேத்தி. ஓ
அப்புறம் நாங்கள் வாங்கும்போது இருந்த பே நேம்ஸும் ஒன்று ரெண்டு அப்படியே கன்டினியூ பண்ணிகிட்ருக்கோம்.
ஓ சரி சரி. மற்ற குதிரைகளை பற்றி?
ஆ, இது எல்லாமே ஃபீமேல்னா, அந்த ரெண்டு குட்டியும் வந்து மேலு.
ஃபீமேல் இது. ஓ குட்டி
இந்த மூணும் வந்து ஃபீமேல், சாரி மேல்.
ஃபீமேல் மேல்.
இது இது வந்து மேல். இது வந்து லைட்னிங். இவனும் அதே மாதிரி தான் ஸ்டெமினா. நான் பின்கால்கிட்ட போவாருங்க.
ஓ ஓ சரி சரி.
வா வா.
இ- இவன் லைட்னிங்கு, இவனும் ரைடிங்க்கு வந்து ஸ்டெமினா ஜாஸ்தி.
ஓ ஸ்டெமினா ஜாஸ்தி.
ஆமாம், இந்த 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 கலரே உங்களுக்கு வந்து ரைடி ரைடிங்க்கு வந்து ரொம்ப நல்லா இருக்கும்.
அப்படியே பெரிய இவங்க பேர் என்னங்கண்ணா?
ஆமாம், ஸ்டெமினா அருமையாக இருக்கும். லைட்னிங்
லைட்னிங் ரைடிங் மட்டும்.
ரைடிங். ஆமாம் ஆமாம் ஆமாம், எல்லா ஹார்ஸுமே ரைடு பண்ணணும், நல்லா பண்ணும்.
ஓ ஆ
அது அதுக்கு ஒவ்வொரு குணம் இருக்கும், அதுக்கு தகுந்த மாதிரி அது அது.
ஓ சரி, நல்ல ஸ்டெமினா உள்ள ஒரு ஹார்ஸ்.
ஆமாம், எல்லோரும் எங்கள் எங்கள் வீட்டில் எல்லாரும் இவனை ஓட்டுவாங்க.
எல்லாரும் யார் யாரெல்லாம்?
எல்லாரும் இப்போ எங்கள் வீட்டில் எங்கள் ஒய்ஃப் எங்கள் ஒய்ஃபு, ப ப- பசங்க, பேத்திங்க எல்லாருமே ஓட்டுவோம்.
ஓ ஆ ஓ இப்போ நீங்கள் ஹார்ஸ் எதுக்காண்டி நான் மோஸ்ட்லி எதுக்காண்டி ஃபஸ்ட்டு வாங்குனீங்க?
நாங்கள் வந்து only hobby with riding purpose.
ah அதுக்காண்டி தான்.
எல்லாத்துக்கும் ரைடிங்க்கு ஒரு இன்ட்ரெஸ்ட்டு, அதுக்காக எல்லா ஹார்ஸும் வாங்கியிருக்கு.
ஓ
இது இவன் நல்ல அருமையான ரைடர்.
ஓ சரி சரிங்க.
இது இது இவன் வந்து வீர், இவன் பேர் வந்து வீர்.
வீர் வீர்
வீர் ஏய் வாடா. வீர், ஏய் வீர். இது வந்து அஹ், நல்ல கலர், ஒரு டிஃப்ரெண்ட் கலர்னா இது.
ஆமாங்கண்ணா, என்ன கலருங்கண்ணா இது?
இது பப்ஜிங்கிற இதுனா அதில் இது வந்து டிஃப்ரெண்ட்டான ஒரு கலர்.
ஓ சரி சரி. ஓ
இது நல்லா இருக்கும் லுக்கு.
ஓ இவங்க எதுக்குண்ணா ஸ்பெஷல்?
ஆனால் எல்லா எல்லாமே ரைடு தான், எல்லாம் ரைடிங் தான், எல்லாத்துக்குமே ரைடிங் பழகிருக்கோம்.
ரைடிங் தான் மோஸ்ட்லி. நீங்கள் எல்லாத்தையும் ரைடிங் பழகிட்டீங்க. ஓ எல்
எல்லா ஹார்ஸுமே இங்கே இருக்கிற எல்லா குட்டியை தவிர மீதி எல்லா ஹார்ஸுமே ரைடிங் பண்ணும், அருமையாக பண்ணும்.
ஆ ரைடிங். ஓ சரி. இப்போ இந்த எல்லா குதிரைகளுக்கும் பின்னாடியில் ஏதோ கட்டியிருக்கீங்கண்ணா கயிறு, அது எதுக்குங்கண்ணா?
ஆமாண்ணா, இது இப்போ புது இடம், புது இது, அஹ், கொஞ்சம் பின்னாடி கால் கட்டினா தான் கொஞ்சம் சேஃபு, குதிரைக்கும் சேஃபு, நமக்கும் சேஃபு.
ஓ சரி சரி. ஓ ஓ குதிரைங்களும் அடிச்சுக்குங்க. ஓ சரி சரிங்க.
ஆமாம் ஆமாண்ணா, இல்லை இல்லைன்னா ப- உதைக்க பார்க்கும் இதுதான்.
ஓ சரிங்க.
இது வந்து கிங்குண்ணா.
கிங்.
மெயினாக நாங்கள் இவனை வந்து ப்ரீடிங்க்கு தான் வச்சுருக்கோம்.
ஓ சரி.
இவன் வந்து ப்ரீடிங்க்கு பெஸ்ட்டு.
ப்ரீடிங்.
ஆமாம்,
ஓ சரி சரிங்கண்ணா. நீங்கள் போன வாட்டி அம்பானி ஸ்டேட் ஃபார்ம்லேருந்து எடுத்ததெல்லாம் சொல்லி கொடுத்தாச்சு.
இல்லை அது அந்த குதிரை இல்லை இப்போ. ஆமாம், அது கொடுத்தாச்சு.
ஓகே ஓகேங்கண்ணா. நீங்கள் இப்போ குதிரைலாம் எடுக்க எது வரீங்கண்ணா போகிறீங்க?
ஆனால் எல்லாம் ஆல் ஓவர் இந்தியா.
ஓ சரிங்கண்ணா. மோஸ்ட்லி உங்களுக்கு தெரிஞ்ச செலிப்ரிட்டிஸ்னால் யார் யாருண்ணா இந்த லைனேஜ் விரும்பி எடுக்கிறீங்க?
சரி, இல்லை நிறையா இருக்குண்ணா.
உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கு.
இது ஒரு கடல், இதெல்லாம் அப்படி லிமிட்டடாக சொல்லவே முடியாது.
ஓ கடல். ஓ சரி சரி.
இது நிறையா இருக்காங்க, நிறையா இருக்காங்க. என்ன பெஸ்ட்டு சூப்பர் குதிரைலாம் இருக்குது, நல்ல குதிரைங்கள்லாம் இருக்குது.
ஓ இவங்க கிங்கு.
ஆ கிங்கு,
கிங்குக்கு ஏற்ற ஆட்டிடியூடு இவர்கிட்ட இருக்கு.
ஆமாம் இருக்கும் இருக்கும், கிங்கு இருக்கும்.
ஒன்று ஒன்றுட்டு இப்படி டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்களாண்ணா?
ஆமாம் ஆமாம் டைம்.
இல்லைன்னா
ஆமாம் ஆமாம், அது அதுங்களும் குழந்த மாதிரி தான்.
ஆமாம். சரி சரி.
நாம் என்ன பண்ணுறோமோ அதுதான் அது.
இவங்களுக்கெல்லாம் டெய்லி மெயின்டெனன்ஸ், அந்த ரொட்டீன் ப்ராக்டிக்ஸ் ஏதாச்சும் இருக்காங்க?
எல்லா ஆமாம், இதுங்க டெய்லியுமே வந்து ரைட் பண்ணுவோம்.
ஓ சரிங்க.
டெய்லியும் அதுங்களுக்கு ஃப்ரீயாக அதுக்குன்னு கேப் இது இருக்குது, பிளேசஸ் வச்சுருக்கோம்.
ஓ சரி.
அதில் வந்து அதுங்க ரன்னிங் ஓடிட்டு இருக்கோம் ஃப்ரீயாக ஃப்ரீ.
ஃப்ரீ ரேஞ்சில்.
ஆமாம்,
ஓ சரி.
எல்லா குதிரைக்குமே minimum one hour two hour வந்து ரன்னிங் அதுங்க ஃப்ரீயாக ஃப்ரீயாக ரன் பண்ணும்.
ரன்னிங். ஓ சரி சரி.
அது இல்லாத ரைட் பண்ணுறது அது தனி.
ஓ ஓகேங்க. வாங்க. உங்கள் ஃபார்ம் இது எ- என்னென்ன டீட்டெயில்ஸ்க்கு உங்களை காண்டாக்ட் பண்ணலாம் உங்கள் ஃபார்மை?
ஆனால் எங்கள் ஃபார்ம் நேம் வந்து ஆருத்ரா ஃபார்ம்ன்ட்டு, சேலத்துலேருந்து வரோம் நாங்கள்.
ஓ சரிங்க.
சேலம் வீரபாண்டி, சேலம் பக்கத்தில்.
ஓ சரி.
எங்களை காண்டாக்ட் பண்ணோம்னா என்னுடைய நம்பருக்கே கூப்பிடலாம்.
ஓ சரி. உங்கள் numbers?
Nine three triple six five six zero six zero.
Lineage horses, அதுக்கப்புறம் வந்து ப்ரீடிங்க்கு உங்கள் ரன்னிங் ப்ராக்டிக்ஸ் அதெல்லாம் கொடுக்குறீங்க?
ஆ ப்ரீடிங்க்கு எல்லாம் எல்லாம் ரன்னிங் ப்ராக்டிஸ். ஆக்சுவலாக நாங்கள் வந்து கமர்ஷியலாக இது பண்ணல, எல்லாம் ஃபேமிலி இதுதான்.
எதுவும் பண்ணல, உங்கள் ஃபேமிலிக்காண்டி. ஓ சரி.
யார் வந்தாலும் பார்க்கலாம், அதெல்லாம் ஒன்றும் பார்க்கலாம், ரைட் பண்ணலாம், எல்லாமே பண்ணலாம்.
வந்து பார்க்கலாம் ஃபார்ம். ஓகே, ரொம்ப thanks நான் டைம் ஸ்பெண்ட் பண்ணதுக்கு.
ஓகே ஓகேங்க, thank you.
Okay, thank you thank you.